அத்துதா அப்படியே கொடையுதா எறியுதா எனக்கு எப்படி இருந்திருக்கும் என்ன தூக்கி எறிஞ்சல்ல இப்ப பொண்ணை ஒருத்து தூக்கி எறிஞ்சிட்டான் தூக்கி எரிஞ்சிட்டா என்னடா இத்தனை வருஷம் வராதவ இப்ப திடீர்னு வந்து நிற்கிறாளேன்னு பார்க்குறியா நான் உன்னை லவ் பண்ணி நீ எப்படி என்னை தூக்கி எறிஞ்சியோ அதே மாதிரி நீ ஒருத்தைய லவ் பண்ணி அவன் தூக்கி எறியிடணும் தானே இத்தனை நாளாக வெயிட் பண்ண

எனக்கு என்னைக்குமே நீதான் இத ஆண்டவனால கூட மாத்த முடியாது நான் பாக்குற லெப்ட்ல விட்டா ரைட்ல திரும்பிக்கும் வரட்டா